சிறுவயதில் புராணக் கதைகளில் வெவ்வேறு உலகங்களில் காலம் வெவ்வேறு வேகத்தில் செல்வதை கேட்டு வியந்திருக்கிறேன். பிற்காலத்தில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடும் காலம் நிலையானதல்ல, அது மாறுபடக்கூடியது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபித்தது. பண்டைய நூல்களில் இதற்கான கணிதச் சமன்பாடுகள் இல்லாவிட்டாலும் நவீன அறிவியலின் சிக்கலான உண்மைகளை அன்றே கதைகள் வடிவில் பாமரருக்கும் புரியும்படி விளக்கியிருப்பது நம் முன்னோர்களின் ஞானத்திற்குச் சான்று. ஸ்ரீமத் பாகவதத்தில் வரும் அத்தகைய ஒரு சுவாரஸ்யமான கதை இதோ. வரலாற்றின் தொடக்கத்தில் சத்தியயுகம் என்னும் பொற்காலத்தில் கடல் பனிமூட்டத்திற்கு நடுவே ஒரு மாபெரும் கோட்டை கம்பீரமாக எழுந்து நின்றது. அதுதான் குஷஸ்தலி. அதன் மன்னர் ககுத்மி. ஆனால் அவரது உண்மையான பொக்கிஷம் அவரது மகள் இளவரசி ரேவதி. பேரழகு, அறிவுக்கூர்மை, அஞ்சாத நெஞ்சம் கொண்டவள் அவள். இறைவனின் ஆசியுடன் ஒரு வரனை தேடி மன்னர் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார். படைக்கும் கடவுளான பிரம்மாவையே நேரில் கலந்தாலோசிப்பது. ஆனால் பிரம்மாவின் இருப்பிடமோ பிரபஞ்சத்தின் உச்சியில் உள்ளது. விண்வெளியின் அடுக்குகளை ஊடுருவிச் செல்லும் ஆற்றல் கொண்ட வாகனத்தால் மட்டுமே தொலைதூரத்தில் உள்ள அந்த நுட்பமான உலகத்தை அடைய முடியும். தங்கள் அரியணையை விட்டு இறங்கிய அவர்கள் வானமண்டலத்தை பிளந்து செல்லும் ஆற்றல் கொண்ட ஒளியால் ஆன ஒரு தெய்வீக விமானத்தில் ஏறினார்கள். விமானத்தின் ஜொலிக்கும் மையப்பகுதிக்குள் நுழைந்த மன்னர் அங்கிருந்த பிரபஞ்சத்தின் ஒளிரும் வரைபடத்தை நோக்கி தன் கையை நீட்டினார். நட்சத்திர பாதைகளின் வழியே பிரபஞ்சத்தின் உச்சியை தேடி படைப்பவன் வாழும் பிரம்மலோகத்தை தேர்ந்தெடுத்து மேல்நோக்கிய அந்த பொன்னான பாதையில் பயணத்தை உறுதி செய்தார். மேகங்களைத் தாண்டி வளிமண்டலத்தைக் கடந்து பிரபஞ்சத்தின் மர்மமான வழிகளையெல்லாம் ஊடுருவிச் சென்று கடைசியில் இருப்பின் மிக உயர்ந்த நிலையான பிரம்மலோகத்தை அடைந்தார்கள். அங்கே ஒலித்துக் கொண்டிருந்த தெய்வீக இசைக்கு நடுவே பிரம்மாவைச் சந்திப்பதற்காக அவர்கள் பணிவுடன் காத்திருந்தார்கள். படைப்பவனின் அந்த உலகின் பேரழகிலும் பிரகாசத்திலும் மெய்மறந்து போன அவர்கள் உலகக் கவலைகளையெல்லாம் அறவே மறந்தார்கள். அவர்களைப் பொறுத்தவரை அது வெறும் 20 நிமிடங்கள் போலவே இருந்தது. அப்போது பிரம்மதேவன் அவர்கள் முன் தோன்றினார். மன்னர் வணங்கி பதற்றத்துடன் தான் வைத்திருந்த வரன்களின் பட்டியலை அவரிடம் நீட்டினார். ஆனால் மன்னர் வியக்கும் வண்ணம் பிரம்மா மென்மையாக புன்னகைத்தார்.
மன்னனே, நீ குறிப்பிடும் வரன்கள் அனைவரும் மறைந்து நினைவுகளாகிவிட்டனர். இங்கு காலத்தின் ஓட்டம் வேறு. நீங்கள் காத்திருந்த சில கணங்களுக்குள் பூமியில் 27 மகாயுகங்கள் கடந்துவிட்டன. உடனே செல்லுங்கள். பூமியில் இருக்கும் பலராமரே நீங்கள் தேடும் தகுதியான மணாளன்.
அதிர்ச்சியுடன் அவர்கள் பூமிக்கு திரும்பினர். ஆனால் குஷஸ்தலியின் பொற்கோபுரங்கள் கால வெள்ளத்தில் கரைந்து போயிருந்தன.
அங்குள்ள மக்கள் உருவத்தில் சிறியவர்களாகவும் குறைந்த ஆயுள் கொண்டோராகவும் இருந்தனர். சத்தியயுகத்தின் தூய்மை வெறும் பழங்கதையாகி போனது. பிரம்மாவின் வாக்கு பலித்தது. புதிய யுகத்தில் தெய்வீக வீரன் பலராமரைக் கண்டனர். அவர் தன் கலப்பையால் அவளை இந்த யுகத்திற்கு ஏற்ப மாற்றினார். பொற்கால இளவரசிக்கு ஈடு கொடுக்கும் ஆற்றல் அவருக்கே இருந்தது. இறுதியில் காலத்தைக் கடந்த ரேவதி தனக்கு இணையானவரையும் தன் இல்லத்தையும் அடைந்தாள். ரேவதியின் பயணம் ஓர் ஆழமான உண்மையை நமக்கு உணர்த்துகிறது. பேரரசுகளையே விழுங்கும் வல்லமை காலத்திற்கு உண்டு. ஆனால் அதுவும் விதியின் முன் பணிகிறது. பண்டைய புராணமும் அறிவியலும் சந்திக்கும் இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Like, ஷேர் மற்றும் Subscribe செய்யுங்கள். நட்சத்திரங்களுக்குள் மறைந்திருக்கும் காலத்தால் அழியாத இன்னும் பல கதைகளை தேடும் பயணத்தில் நீங்களும் இணையுங்கள்.